ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ குரு பெயர்ச்சி இந்த ஐந்து ராசிக்கு ராஜ வாழ்க்கை உறுதி. பொதுவாகவே குரு பெயர்ச்சினா அனைத்து ராசிக்குமே வந்து நன்மை தரக்கூடியது தான், சரிங்களா? அதில் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகமான ராஜ வாழ்க்கை நிச்சயமாக இவங்களுக்கு உண்டு. அதன் மூலம் பொருளாதாரம், மன நிறைவு, வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள், நல்ல வேலை கிடைக்கிறது, நல்ல தொழில் அமைவது, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவது, குடும்பம் அமைவது, திருமண வாழ்க்கை அமைவது, படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும், குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும், வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்து சுகம், ஆடை ஆபரணம், பொன் பொருள், பொருளாதாரம், புகழ், கௌரவம். ராஜ வாழ்க்கை அப்படின்னாலே வந்து சொகுசான ஒரு சூழலுங்க. எதுவுமே அவர்களுக்கு சாதகமாக அமையும். இப்போது இவங்களுக்கு கிடைக்கிறது மற்றவர்களுக்கு மிக கடினமாக கிடைக்கும். இப்போ இவங்களுக்கு ஈஸியாக ஒரு விஷயம் கிடைக்குதுன்னா அவங்க அதுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண மற்றவங்க. அப்போ இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு அடுத்த ஓராண்டு காலகட்டம் ராஜ வாழ்க்கை. ராஜ வாழ்க்கைனாவே வந்து சொகுசு தான். அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பணி ஆட்கள், அவர்களுக்கு கட்டுப்பட்டவர்கள், அவர்கள் வாக்கு வலிமை கொண்டிருப்பார்கள். இவங்க சொல்கிறது நடக்கிறது, செயல்பாடுகள். ஏன்னா பொருளாதாரம் நல்லா இருக்குங்க, பண வரவு சிறப்பாக இருக்கும், புகழ் கிடைக்கும், வண்டி வாகனம் அமைவது, தேவைகள் முழுமையாக பூர்த்தி அடைவது, செல்வாக்கு கௌரவம் மிக உயர்ந்திருக்கும். பொருளாதார மாற்றம் மட்டுமின்றி வாழ்வியல் செழிப்பு சிறப்பாக இருக்கும். அதனால் இயல்பாக இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு அடுத்து ஓராண்டு காலகட்டம் ராஜ வாழ்க்கை நிச்சயமாக உண்டு. அந்த உறுதியாக அது உண்டு. அவங்களுக்கு அதை அதனுடைய பலாபலன் அவர்கள் பெறுவாங்க. திடீர் அதிர்ஷ்டம், உழைப்பின்றி வரக்கூடிய உயர்வு, அதாவது கடின உழைப்பின் மூலம் பெறுவதை விட இவர்களுக்கு அந்த அதிர்ஷ்டத்தின் துணை நிற்கக்கூடிய இந்த காலகட்டத்தின் உழைப்பின் மூலம் வளர்ச்சி மிக அதிகம்னு சொல்லலாம். ஜஸ்ட் இவங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா போதும், அது நல்ல வித முன்னேற்றத்தையும் நல்ல வித வளர்ச்சியையும் அவர்களுக்கு பொருளாதார மாற்றத்தையும் வாழ்க்கையில் செழிப்பான சூழ்நிலையையும் அது கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய வாக்கு சாதுரியம், வருமானம், குடும்பம், தனம் அப்படின்ற அந்த இடத்துல குரு நகரக்கூடிய அந்த ஒரு அமைப்பு, தனவரவு நல்லாயிருக்கும், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவாங்க, வாக்கு சாதுரியம் இருக்கும், குடும்ப ஒற்றுமை இருக்கும், குடும்பம் அமைவது, குடும்பத்தின் ஒத்துழைப்புன்னு ரொம்பவே சிறப்பு. படிப்பு சார்ந்த விஷயங்கள் மாணவ மாணவிகள் இந்த ராசியில் இருப்பவர்களுக்கு நினைத்தது நடக்கும். படிப்பில் நல்ல கவனம் செலுத்துவாங்க.
படிப்பே அவர்களுக்கு முதல் என்று முழுமையாக உணருவாங்க. பொதுவாக அவங்களுடைய ஜனன கால ஜாதகத்திலும், அதாவது இந்த ஐந்து ராசியில் பிறந்த ஜனன கால ஜாதகத்தில் குரு வலுவாக இருந்துட்டார்னா அவர்களுக்கு இது ஒரு பொற்காலம்ங்க. எதை செஞ்சாலும் அவர்களுக்கு சாதகமே. ஒருத்தருக்கு கெடுதலே செஞ்சாலும் அதன் மூலம் பேர் புகழ் இவர்களை பெறுவாங்க, நல்ல பேர் கிடைக்கும். ஒருத்தவங்களுக்கு நல்லது செய்கிறோம்னு நினச்சா போதும், அவங்களுக்கு நல்லதே நடக்கும். அந்த மாதிரி நல்ல ஒரு செயலாக இருக்கும். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். விருச்சகம், மகரம், கன்னி, சிம்மம், மேஷம் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பயிற்சி அடுத்த ஓராண்டு காலகட்டம் ராஜ வாழ்க்கை நிச்சயம் உறுதி. நல்ல விதமான பலன் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இது கோச்சார ரீதியாக பல மாற்றங்களையும் ஏற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக தரும். சரிங்களா? உங்களுடைய ஜனன கால ஜாதகம் அதற்கு ஒத்துழைத்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் எதை செஞ்சாலும் சக்ஸஸ் ரேட் கண்டிப்பாக உண்டு. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.